ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோட்டில் Palayapalayamல லொக்கேட் ஆகிருக்கு. இது ஒரு மாடல் ஹவுஸ். இவங்கக்கிட்ட நீங்கள் வீடாக வேணும்னாலும் வீடாகவும் வாங்கிக்கலாம். இடமும் வந்துட்டு இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. லோ பட்ஜெட்க்கு வீடுகளும் வந்து கட்டித்தராங்க. பதினெட்டு லட்சத்துலேருந்து இவங்க வீடுகள் வந்துட்டு அலாட் பண்ணி கொடுக்குறாங்க. ஈரோடு சரௌண்டிங்கில் உங்களுக்கு எந்த ஏரியாவில் இடம் வேணும்னாலும் வீடு வேணும்னாலும் சர்ச் பண்ணி உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமரோட ரெஃபரன்ஸுக்கு தகுந்த மாதிரி வீடுகள் வந்துட்டு கட்டித்தராங்க. One B H K, two B H K, three B H K உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கட்டித்தராங்க. இவங்கள பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இவங்க கட்டி கொடுத்த ஹவுஸோட மாடல் ஹவுஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.